வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 ஏப்ரல் 15 திங்கட்கிழமை அதிகாலை 5 மணி ஆய்வு முடிவு. அதாவது வானிலை அமைப்பு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் காஷ்மீரோட கிழக்கு பகுதியில் ஒன்றும், காஷ்மீரோட மேற்கு பகுதி ஆப்கானிஸ்தான் காஷ்மீர் பகுதியை ஒட்டியும் 2 வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் தீவிரமாக நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ராஜஸ்தானோட வடமேற்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, அதே போல் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் இணையும் இடத்திலே ஒரு காற்று சுழற்சி, வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு காற்று சுழற்சி. காற்று சுழற்சி நீட்சி பீகார் மற்றும் ஜார்க்கண்டு மற்றும் சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் தெலுங்கானா வரைக்கும் அந்த காற்று சுழற்சி நீடித்திருக்கிறது. அதே போல் அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய காற்று குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவிற்கு கனமழையை கொடுக்கும் வகையில், அதாவது இடிமழை, அதாவது மாலை இரவு இடிமழையை கொடுக்கும் வகையில் காற்று சுழற்சி அமைந்திருக்கிறது. 2 வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஆன்டி சைக்ளோனும் தீவிரமாகவே காணப்படுகிறது. அரபிக்கடலோட வடக்கு பகுதிக்கு வந்துவிட்டது, அதாவது இந்திய கடலோரத்திற்கு வந்திருக்கிறது மையம். அதே போல் ஆன்டி சைக்ளோனோட வங்கக்கடல் ஆன்டி சைக்ளோனோட மையம் ஆந்திர கரையோரத்திற்கு வந்திருக்கிறது இரவு நேரம் என்பதனால. நேற்று காலை பார்த்திங்கன்னா புதுச்சேரி மற்றும் திண்டிவனம், மதுராந்தகம், மேல்மருவத்தூர் பகுதியெல்லாம் நேற்று காலை என்ன 14ஆம் தேதி அதிகாலை மூடுபனி காணப்பட்டது. இன்று கடலூர் மாவட்டம் பண்ருட்டி முதல் சென்னை வரைக்கும், தாம்பரம் வரைக்கும் மூடுபனி காணப்படுகிறது. அதற்கு வடக்கையும் மூடுபனி இருக்கும். நகரம் என்பதனால் சற்று முன்பே விலகி இருக்கும் என்பது இருந்தாலும் தாம்பரம் முதல் பண்ருட்டி முதல் தாம்பரம் வரைக்கும் மூடுபனி காணப்படுகிறது. மதுராந்தகமெல்லாம் வாகன போக்குவரத்து, அதாவது எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு மஞ்சள் விளக்கு எரிய விட்டு செல்லும் அளவிற்கு மூடுபனி காணப்படுகிறது. இதற்கு காரணம் டெல்டா மாவட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா தெற்கு பகுதி காற்று சுழற்சி மற்றும் கடற்காற்று வரத்து காரணமாக ஏதோ அதிகாலை நேரங்களிலே மேகம் உருவாகிறது. மழைக்கு சாதகம் இல்லாத காற்று, மழைக்கு சாதகமான காற்று இல்லை, ஆனால் மேகம் உருவாகிறது. அது மேகமாகவே அது கலைந்து சென்று விடுகிறது, இடி கருமேகமாக. ஆனால் அந்த கடலூருக்கு வடக்கே ஆந்திர பிரதேசம் வரைக்கும் உள்ள பகுதி ஆன்டிசைக்ளோனோட தாக்கம், அதாவது மேலடுக்கில் இருக்கக்கூடிய குளிரலையை சுழற்சியின் மூலமாக, அதாவது கிளாக் வாய்ஸில் கடிகார சுற்றில் சுழன்று தமிழகத்தில் பரப்பும் என்பதனால், அதுவும் ஆந்திர கரையோரம் மையமாக இருக்கின்ற காரணத்தினாலே, இப்போ ஒடிசா இருந்தால் கூட அங்கேருந்து வருவதற்குள்ளேயே வெப்பமடைந்து விடும். அது இது அருகில் இருப்பதன் காரணமாக ஆன்டிசைக்ளோனோட காற்று தமிழக நிலப்பகுதியில் நுழையும் பொழுது, வட தமிழக நிலப்பகுதியில் நுழையும் பொழுது ஒரு குளிர்காற்றை கொண்டு வருகிறது. ஏற்கனவே வெப்பக்காற்று, இது குளிர்காற்று, இது ஈரக்காற்று அல்ல, கடல் காற்று அல்ல, இது குளிர்காற்று. கடலில் ஆவியாகக்கூடிய ஈரக்காற்று அல்ல, இது ஆன்டி cyclone எனப்படும் ஹை ப்ரெஷர் குளிர்காற்று. இந்த தரையில் உள்ள வெப்பக்காற்றும் ஆன்டி cyclone குளிர்காற்றும் இணைந்து மேகம் உருவாக முடியாமல் மூடுபனியை கொடுக்கிறது. ஆந்திர பிரதேசத்திலிருந்து கடலூர் வரைக்கும் மூடுபனியை கொடுக்கிறது. எப்பொழுதுமே மாசி போனாலே மூடுபனி விலகிவிடும். பங்குனியிலும் மூடுபனி நீடிக்கிறது. சித்திரையும் தொடங்கிவிட்டது, சித்திரையிலும் மூடுபனி நீடிக்கிறது. இவையெல்லாம் காலநிலை மாறுபாட்டிற்கு ஒரு காலநிலை மாறிவிட்டது என்பதை அறிந்து கொள்ள ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே இதன் காரணமாகவே பல்வேறு, அதாவது வெப்பநிலை உயர்வு, மழை மேகம் உருவாவது தடை, ஆன்டி cyclone, ஹை ப்ரெஷர் மற்றும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இவையெல்லாம் சித்திரை பிறந்தும் தீவிரமாக வந்து கொண்டிருக்கிறது என்றால் நிலப்பகுதி வெப்பமடைந்து விட்டது, கடலும் வெப்பமடைந்து விட்டது, வானிலையில் குளறுபடி. ஆனால் இவையெல்லாம் விரைவில் விலகும். ஆன்டி cyclone, வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே சூரியன் குத்துக்கதிர் ஏப்ரல் 22ஆம் தேதி கன்னியாகுமரியை தொடும். இன்று தேதி 15, இன்னும் 7 நாட்கள் தான் இருக்கிறது. அதற்கு முன்பே வெப்பமடைந்துவிடும் தென் தமிழகம். இதன் காரணமாக ஆன்டி சைக்ளோனோட தீவிரம் குறையும் வரும் நாட்களிலே, அதாவது வரும் 17ஆம் தேதியிலிருந்து 16 இலங்கையில் நல்ல மழையை கொடுக்கும். 16ஆம் தேதி கேரளாவிலும் மழையை கொடுக்கும். 17ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதை ஒட்டியிருக்கூடிய உள் மாவட்டங்கள் மழையை கொடுக்கும் என்று ஒரு மாதமாகவே அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். முன்பே அறிவித்தோம், ஒரு நாளை குறிப்பிட்டிருந்தோம். தேர்தல், தேர்தல், தேர்தலுக்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு என்று ஒரு மாதமாகவே குறிப்பிட்டு கொண்டிருக்கும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் கடந்த ஒரு மாதமாகவே 17 18 17 18 என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வரும் 17ஆம் தேதி 16ஆம் தேதி இலங்கை கேரளாவிலே நல்ல மழையை கொடுக்கும். 17ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கூடிய உள் மாவட்டம். 18ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டம், அதனை ஒட்டியிருக்கூடிய உள் மாவட்டம், கர்நாடகா கேரள எல்லையோர மாவட்டம்.
19ஆம் தேதி 20ஆம் தேதி என்று தொடர்ந்து உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே இப்போ ஒதுக்கி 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 ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்து கொண்டிருக்கும். இப்போ 17ஆம் தேதி நீங்கள் மழை எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். 17ஆம் தேதி உங்களுக்கு பெய்யாவிட்டால், அதாவது ஒரு திறந்த வெளியிலோ அல்லது மாடியில் நின்று பார்த்தாலோ இடி மின்னலையும் மழை பெய்திருக்கிற தகவலையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதே போல் 17ஆம் தேதி உங்களுக்கு பெய்யாவிட்டால் பரவாயில்லை என்று பொறுமை காக்க வேண்டும். 17ஆம் தேதியும் காலை பெய்து விடாது, மதியம் பெய்து விடாது, தாமதமடையும். 17ஆம் தேதி மாலை இரவு தான் பெய்யும். அன்று உங்களுக்கு பெய்யாவிட்டாலும் பொறுமையுடன் இருக்கவும். 18ஆம் தேதி தேர்தல் என்று மாலை இரவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடகா கேரளா எல்லையோர மாவட்டம், அதை ஒட்டியிருக்கூடிய மாவட்டங்களுக்கு பெய்யும். 18ஆம் தேதி சில நிமிடம், கொஞ்ச நேரம்தான், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு அரை மணி நேரம் அவ்வளோதான், அதுக்கு மேலே பெய்யாது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்கும். 17 பெய்யவில்லை, 17 பெய்யவில்லை, 18 பெய்யவில்லை என்றாலும் தெரிந்து கொள்ள வேண்டும், பக்கத்து ஊரில் அங்கே பெய்கிறது, இங்கே பெய்கிறது. இன்றெல்லாம் அறவே இதுவரைக்கும் ஜனவரி தொடங்கி ஒரு சில இடங்களில் மட்டுமே பெய்தது, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் இப்படி பருவமழை, அதாவது வெப்பச்சலன இடிமழையானது மார்ச்லேயே தொடங்கியிருக்கும். ஏப்ரலில் முன்பகுதியிலேயே தொடங்கி இருக்க வேண்டும். ஏப்ரல் சித்திரையில் தான் அந்த மழை தொடங்குகிறது என்றால் இதுவரை தொடங்காமல் இருக்கிறது தொடங்கிய என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 17 பெய்யாவிட்டாலும் 18 பெய்யாவிட்டாலும் 19 பெய்யும். அதுவரை பொறுமை காக்க வேண்டும். மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் கண்டிப்பாக 19 பெய்யும். திருச்சிக்கு கூட 20 பெய்யும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி முன்னேறி வரும். 17 பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இல்லாவிட்டால் 18 பெய்யும். அதுவும் இல்லாவிட்டால் 19ஆம் தேதி பெய்யும். அதுவும் இல்லாவிட்டால் 20ஆம் தேதி பெய்யும். அதுவும் இல்லாவிட்டால் 21ஆம் தேதி பெய்யும். ஆகவே நாளை பெய்யும், இன்று இல்லை நாளை பெய்யும், இன்று இல்லை நாளை பெய்யும் என்று எதிர்பார்த்து காத்திருங்கள். தவிர இன்று பெய்யவில்லையே பெய்யவில்லையே, 17 வந்து விட்டது பெய்யவில்லையே, இது பெய்யாது, இப்படிப்பட்ட ஒரு அவன் நம்பிக்கையை மட்டும் மனதில் வைத்து கொள்ள வேண்டாம். வரும் நாட்களில் 17க்கு மேல் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும். குறிப்பாக கன்னியாகுமரி மேற்கு, திருநெல்வேலி மேற்கு, விருதுநகர் மேற்கு, தேனி மாவட்டம், மதுரை மேற்கு, திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திருச்சி மேற்கு ஓரம், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் நிச்சயமாக அடிக்கடி பெய்யும். ஒரு நாள் பெய்தால் ஒரு 4 நாட்கள் கழித்து பெய்யும். பிற இடங்களில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு பெய்யும். ஆனால் நிச்சயமாக இம்மாத இறுதிக்குள் ஒரு இடத்தில் ஒரு நாள் ஒரு இடத்தில் பெய்துவிடும். மே பிறந்தவுடன் முதல் வாரமும் இதே வானிலை மெல்ல இப்படித்தான் நீடித்து கொண்டிருக்கும். மே இரண்டாவது வாரத்திலிருந்து சற்று வெப்பநிலையை அதிகரித்திருக்கும். அதில் வெப்பநிலை அதிகரிப்பில் எந்த மாற்றமும் இல்லை. வெப்பநிலை அக்னி நட்சத்திரத்திலே 113 டிகிரி ஃபேரன்ஹீட் வேலூர், திருத்தணி தொடும். கரூர், பரமத்தி மற்றும் போன்ற பகுதிகளெல்லாம் 110 டிகிரிக்கு மேல் தான் பெரும்பாலான பகுதியில் அக்னி நட்சத்திர காலத்தில் 110 டிகிரி தொடும். அந்த வெப்பநிலை உயர்வு காரணமாகத்தான் வெப்பச்சலன மழை பெய்யும் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். முற்பகல் வெயில் வாட்டும். அந்த வெயில் வாட்டி அந்த சேலமெல்லாம் பார்த்திங்கன்னா கடுமையான வெயிலாக இருக்கும். பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய பேருந்து கைப்பிடி அந்த கம்பியெல்லாம் சூடேறும் அளவிற்கு வெப்பநிலை இருக்கும். அதே நிலை தலைகீழாக மாறும். மாலை 4 மணி 5 மணிக்கெல்லாம் வெப்பச்சலன இடிமழை பெய்யும். அப்படியே பார்த்தீங்கன்னா வாழப்பாடியில் ஆரம்பித்து சேலத்துக்கு வரும், கொல்லிமலையில் ஆரம்பித்து நாமக்கல் வரும், இப்படி வந்து கொண்டிருக்கும் மழை. ஆகவே முற்பகல் அனுபவிக்கும் வெயில் எங்கே முற்பகல் கடுமையாக புழுக்கத்தையும் வெயிலையும் அனுபவிக்கிறீர்களோ அங்கே தான் வெப்பச்சலன இடிமழையும் பெய்யும். காற்று இருக்கக்கூடாது, அமைதியான ஒரு நிலை இருக்க வேண்டும். புழுக்கம் இருக்கும். அது 3 மணி வரைக்கும் அது நீடித்து கொண்டே இருந்தால், மதியத்தையும் தாண்டி நீடித்து கொண்டிருந்தால் அங்கு மாலை மழை வரப்போகிறது என்ற அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கண்டிப்பாக முற்பகல் வெயில் வாட்டும், பிற்பகல் மழை இருக்கும். மே மாதம் இரண்டாவது வாரத்தில் மழையின் அளவு சற்று கூடும். காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலை வருகிறது. மே மாதம் மூன்றாவது வாரம், அதாவது 15 தேதியிலிருந்து 19 தேதிக்குள் மேலும் சற்று கூடியிருக்கும் வெப்பச்சலன இடிமழை. கடலோர மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறைவாக இருக்கும். உள் மாவட்டத்திற்கு கூடுதலாக இருக்கும். உள் மாவட்டத்தை விட மேற்கு மாவட்டத்திற்கு கூடுதலாக இருக்கும். உடுமலைப்பேட்டை, தாராபுரம், பொள்ளாச்சி உட்பட ஈரோடு உட்பட ஒவ்வொரு மாவட்டத்தையும் எடுத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்திலேயே மழையை பார்த்தீங்கன்னா வெப்பச்சலன இடிமழை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தை உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னாக்கா கர்நாடக எல்லையோரம் கூடுதலாக பெய்யும். அதாவது கோபிச்செட்டிப்பாளையம், பண்ணாரி, அதுக்கு வடக்கே காட்டுப்பகுதி, சத்தியமங்கலம் காட்டுப்பகுதி மற்றும் தாளவாடி பகுதிக்கு நல்ல மழை பெய்யும். அதே போல் பவானி சாகரை ஒட்டிருக்கக்கூடிய பகுதி, புஞ்சை புளியம்பட்டி பகுதி அடுத்த இடத்தை பிடிக்கும். மிக குறைவான மழையை பெருக்கும் இடம் மொடக்குறிச்சி பகுதியை பிடிக்கும். அதாவது ஈரோடு மற்றும் திருப்பூர், ஈரோடு, திருப்பூர், கரூர் மாவட்ட எல்லை, நாமக்கல் மாவட்டம், இது இணையும் இடத்துல தான் மிக குறைவாக இருக்கும். இருந்தாலும் அதை விட மிக குறைவாக இருப்பது வந்து கிழக்கு கடலோரம். அதுவும் அதிகாலை நேரத்தில் பெய்யும், அதுவும் கவலைப்பட வேண்டாம். உள்ளே குறைவாக இருக்கும். அதாவது வேதாரண்யத்தை விட மன்னார்குடிக்கு மிக மழை குறைவாக இருக்கும். அதிகாலை நேரத்தில் அங்கே பெய்யும். நிச்சயமாக 17, 18, 19, 20 தேதியிலும் தூறலாவது அதிகாலை நேரத்தில் காணப்படும். மிக தாமதமாக மழை பெய்யும் இடம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம். அது மாத இறுதியில் எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக அது தாமதமடைந்தால் நிச்சயமாக மே மாதம் இரண்டாவது வாரத்தில் அது இருக்கும் நல்ல மழை. மே மாதம் மூன்றாவது வாரத்தின் பின்பகுதி, அதாவது 19 தேதிக்கு மேல் 26ஆம் தேதிக்குள் நிச்சயமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி ஒடிசா அல்லது மேற்கு வங்கம், வடக்கு ஆந்திரா, வங்கதேசம் நோக்கி ஏதோ ஒரு இடத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது அரபிக்கடல் காற்று தமிழகம் ஊடாக, கேரளா தமிழகம் ஊடாக நுழைந்து வெப்பச்சலன இடிமழையை பரப்பில் கூடுதலாக்கும், அளவிலும் கூடுதலாக்கும். நல்ல மழை இருக்கிறது மே மாதம் 19லிருந்து 26ஆம் தேதிக்குள். அதுதான் சென்னை ஏரிகளை ஓரளவிற்கு நீர்மட்டத்தை உயர்த்தும் என எதிர்பார்க்கிறேன். அதேபோல் பெரும்பாலான பகுதியில் ஒரு நல்ல மழையை, ஒரு திருப்தியான மழையை மே மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 28 தேதிக்குள் நிச்சயமாக நல்ல மழையை கொடுக்கும். அது வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யும். அந்த தேதியிலே பரவலாக ஒரே நேரத்தில் ஒரே நாளில் குறிப்பிட்ட மணி நேரங்கள் நீண்ட நேரம் பெய்யும். ஜூன் மாதம் முதல் வாரத்திலே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். தென்மேற்கு பருவமழை கடல் வெப்பம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே சீரான ஒரு தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதாமல் விட்டு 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 மோதும். காற்று பகுதியாகிய பாலக்காடு கணவாய் மற்றும் செங்கோட்டை வழியிலே விட்டு விட்டுத்தான் வரும். அதாவது காற்று பகுதியாக இருக்கின்ற காரணத்தினாலே தென்மேற்கு பருவமழை காற்று தீவிரமாக இருக்கும் பொழுது காற்றாலை மட்டுமே சுழலும் தவிர, காற்று மட்டுமே அடிக்கும் தவிர மழை இருக்காது எப்பொழுதுமே. ஆனால் இந்த ஆண்டு அப்படி இல்லை. கடல் வெப்பமாக இருக்கின்ற காரணத்தினாலே மாதம் ஒரு புயல் அரபிக்கடலில் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அந்த புயல் உருவாகி திசை மாறி செல்லும் பொழுது, காற்று தடைபடும் பொழுது தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பெய்யும். அப்பொழுது தாராபுரம், உடுமலைப்பேட்டை மற்றும் காமநாயக்கம்பாளையம் போன்ற காற்றாலை, அதாவது காற்று பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தமிழக பகுதி உங்களுக்கே தெரியும். உங்கள் பகுதி எப்போ பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று மட்டுமே வீசும். 65-70 கிலோமீட்டர் வேகத்திலெல்லாம் காற்று வீசியிருக்கிற அந்த பகுதியெல்லாம் இந்த ஆண்டு காற்று தொடர்ச்சியாக இல்லாமல் காற்று ஓய்ந்திருக்கும் நாளத்தில் வெப்பச்சலன மழையும் காற்று வீசும் நாள் ஒரு தெளிவான வானமும் காற்றும் காணப்படும். ஆகவே ஜூலை 15க்கு மேல்தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதிக்குள் நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய பாபநாசம் மற்றும் வைகை, பெரியார் மற்றும் ஆகஸ்ட் 15ஆம் தேதியில் மேட்டூர், அதாவது கர்நாடக அணைகள் நிரம்பி மேட்டூர் நிரம்பும் அளவிற்கு ஆகஸ்ட் 15ற்கு தண்ணீர் வரும். ஆகஸ்ட் 15 கடந்த ஆண்டு ஆடிப்பெருக்குக்கே நிரம்பிவிட்டது. ஆனால் இந்த ஆண்டு ஆடிப்பெருக்குக்கு தாண்டி ஆகஸ்ட் 15க்குள் ஒரு 15 நாள் தாமதமடையும் போல் தெரிகிறது. ஆகஸ்ட் 15க்குள் நிச்சயமாக பவானிசாகர், அமராவதி மற்றும் பரம்பிக்குளம், ஆழியாறு, திருமூர்த்தி போன்றவைக்கு நல்ல நீர்வரத்து கிடைக்கும் அளவிற்கு மழை இருக்கும். கவலைப்பட வேண்டாம். ஆகவே நீண்டகால வானிலை அறிக்கை தென்மேற்கு பருவமழை கூறிவிட்டேன். வடகிழக்கு பருவமழை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எப்பொழுதும் எல்னினோ இருந்தால் வடகிழக்கு பருவமழை சாதகமாகவே இருக்கும். எல்னினோ காலத்தில் வடகிழக்கு பருவமழை நல்ல மழையே கொடுத்திருக்கிறது. ஆகவே அதை பற்றி நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையானது டெல்டா மாவட்டம், டெல்டாவிற்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள்லாம் நல்ல மழை பெறும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு போல், அதாவது ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மொத்தத்தில் தமிழகத்திற்கு ஆண்டுக்கு ஒரு புயல் வரும். நன்றாக கணக்கிட்டு பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தை புயல் தாக்கி கொண்டு தான் இருக்கிறது. திருவள்ளூரிலிருந்து கன்னியாகுமரிக்குள் ஒரு புயல் வரும். ஆனால் அது எந்த இடத்தில் வரும் என்பது இப்பொழுதுக்கு சொல்ல முடியாது. இந்த ஆண்டு தென் தமிழகத்திற்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும் அளவிற்கு நிச்சயமாக வெப்பநிலை அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்படித்தான் கடல் வெப்பம் இருக்கிறது. எல்னினோவும் அப்படித்தான் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை முடித்து வடகிழக்கு பருவமழை காலத்திலே இந்த ஆண்டு தென் தமிழகம் மற்றும் டெல்டாவிற்கு கூடுதல் மழை இருக்கும். டெல்டாவை விட தென் தமிழகத்திற்கு மழை கூடுதல் இருக்கும். காரணம், வடகிழக்கு பருவமழை சற்று தாமதமாக நவம்பர் முதல் வாரத்தில் தொடங்கும் என்பதனால், அதாவது அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தான் எப்போது 16ஆம் தேதி தொடங்கும். ஒரு 15 தினங்களுக்கு மேலே 20-25 தினங்கள் 20 தினங்கள் தாமதமாக தொடங்குவதன் காரணமாக பருவமழை காலம் வடக்கே இருக்கக்கூடிய பருவமழை காலம் தெற்கே, அதாவது சூரியன் குத்துக்கதிர் தெற்கே சென்றுவிடும் என்பதனால் தாமதமடைவதன் காரணமாக பருவமழை தென் தமிழகத்திற்கு அதிகம் கிடைக்கவும், டெல்டாமுக்கு அதாவது சராசரி கிடைக்கவும், வடக்கே சற்று குறையும் வாய்ப்பு இருக்கிறது. அதன் காரணமாக வர கோடையிலே மே மாதம் 19லிருந்து 26, 27 வரை பெய்யக்கூடிய கோடை மழையை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர் போன்ற மாவட்டங்கள் பெய்யக்கூடிய மழைநீரை சேகரிக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதோ பிடிஎஃப்பும் வருகிறது, ஆடியோவும் வருகிறது. விரிவான வானிலை அறிக்கை மேலும் வரும் 17 நாட்கள் 17ஆம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய வானிலையின் துல்லியம் எந்த இடத்தில் பெய்யும் போன்றவற்றை முந்தைய நாள், அந்தந்த நாட்களின் முந்தைய நாள் தெளிவாக அறிவிக்கிறேன் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.